புத்தளத்தில் நேற்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இரண்டு வருடங்கள் முடிந்துவிட்டன. என்ன தவறு செய்தார் ரணில் விக்கிரமசிங்க? உங்களுடைய தேவைகளை இரண்டு வருடங்களுக்குள் முடித்த வரலாறு தெரியவில்லையா? பதினாலு மணித்தியால மின்வெட்டு, இன்று ஒரு நிமிடம் கூட மின்வெட்டுப்படாமல் இந்த நாட்டிலே வாழ்கின்ற வரலாறு தெரியவில்லையா? இந்த தேர்தல் வெறுமனே சஜித்துடைய தேர்தல் அல்ல, அனுரனுடைய தேர்தல் அல்ல, ரணிலுடைய தேர்தல் அல்ல, நாட்டுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக்கக்கூடிய ஒரு தேர்தல். அரவாசி அரவாசி சேர்த்தா இருபது தாள் தான் இதில் எழுதப்பட்டிருக்கின்றது. அவர் கேபினட்ல நிதி அமைச்சராக இருக்கின்றார். அவருக்கு தெரியும் எந்த அளவு நிதி இருக்கின்றது. அந்த அளவு நிதியை வைத்துத்தான் அவர் இந்த எதிர்கால திட்டத்தை எழுதியிருக்கின்றார்.
வெற்றியோ தோல்வியோ இந்த நாட்டை எல்லோரும் அதல பாதாளத்தில் விட்டபோது தனி ஒரு மனிதனாக துணிந்து நின்று பொறுப்பெடுத்து இன்றைக்கு நம்ம எல்லாரையும் மீட்டிருக்கிற இன்றைக்கு எலெக்ஷன் நடக்குதுன்னா பத்து மில்லியன் டாலர் யார் கொடுத்தது? பத்து மில்லியன் ரூபாய் யார் கொடுத்தது? அந்த அந்த காசை சேர்த்து கஷ்டப்பட்டு எடுத்தது யார்? ரணில். ரணில் கொடுத்த காசுலாம் இன்றைக்கு எலெக்ஷன் நடக்க போகுது. அதெல்லாம் மேடை போட்டு பேசுறோம். வெக்கம் இல்லை மற்ற வேட்பாளர்களுக்கு.
ஏன் இலங்கையில் உள்ள முஸ்லிம் கட்சி ரெண்டுல எல்லா மந்திரிமாரும் ரணில் விக்ரமசிங்க ஆதரிக்கிறாங்க. சில ஆட்கள் வந்துட்டு போய்த்தாங்க, காசு கூட தாரணும் பேத்துட்டாங்க. தலைவருக்கு பயத்தில் ஒருத்தன் ஓடிட்டான், வந்து சல்லி எடுத்துட்டு ஓடிட்டான். இப்படியா கொஞ்ச காலகட்டத்தில் தான் நாங்கள் இதை பேசுறோம். முஸ்லிம்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இந்த தேர்தல் வந்திருக்குது. நீங்க என்ன செய்யணும்ன்றதை தான் சொல்றோம். என்று சொன்னால் அந்த தரத்திரிய ஆட்சி, ராஜபக்சவுடைய ஆட்சி போனதுக்கு பிறகு வந்த ஒரு ஆட்சி தான் ஒரு தனி மனிதனுடைய ஆட்சி, ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆட்சி. இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு, ஒரு தீர்வு கண்ட ஒரு ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க திகழ்றாரு.